அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சகோதர சகோதரிகளே, வாழ்க்கையில் எவ்வளவோ கனவுகளோடு ரத்தம் சிந்தி உழைத்து உருவாக்குவதுதான் நம் வீடு. அந்த வீட்டின் வேலையை தொடங்குவதற்காக அஸ்திவாரம் போட மண்ணை தோண்டும் போது கண்முன்னே கண்ட காட்சி இது. ஒரே பார்வையில் நீங்கள் கொஞ்சம் கவனியுங்கள். என்ன இது? ஒரு பச்சிளம் குழந்தையின் ஜனாசாவை கஃன் செய்து வைத்திருப்பது போல் தோன்றவில்லையா? வெள்ளை துணியில் சுற்றி சரியாக முடிச்சுகள் போட்டு மண்ணுக்கு அடியில் யாரும் காணாதவாறு புதைக்கப்பட்ட ஒரு பொருள். அதை பார்த்தபோது அந்த சகோதரரின் நெஞ்சு பத்ரி இருக்கும். இது ஜனாசா அல்ல, அதைவிட பயங்கரமான ஒன்று. மனிதனின் வஞ்சகம். கரைபிடித்த மனதுள்ள யாரோ அந்த குடும்பத்தை அழிப்பதற்காக செய்த செய்வினை அல்லது சூனியம் சிகர் இது. 3 முடிச்சுகள். ஒவ்வொரு முடிச்சும் ஒவ்வொரு சாபமாக அந்த குடும்பத்தின் மீது விழ வேண்டும் என்பதற்காக செய்த கொடூரம். சுப்ஹானல்லாஹ், மனிதன் எவ்வளவு கொடூரமானவன். சிரித்துக்கொண்டு கூடவே இருப்பவர்கள்தானா இதை செய்தது? அல்லது பொறாமையால் கண்மண் தெரியாத அண்டை வீட்டாரா? தெரியவில்லை. ஆனால் ஒன்று சத்தியம், மண்ணுக்கு அடியில் எவ்வளவு ஆழத்தில் புதைத்தாலும் அல்லாஹ் அதை வெளியே கொண்டு வருவான். உண்மை வெளிச்சத்திற்கு வந்தே தீரும். நம் ஊரில் ஒரு சொல்லாடல் உண்டு. ஒருவருக்கு வீடு வேலை தொடங்கினால் அல்லது பிள்ளைகளுக்கு ஒரு கல்யாணம் முடிவானால் பிறகு பொறாமைக்காரர்களுக்கு தூக்கம் இருக்காது என்று. அது 100க்கு 100 உண்மை என்று நிரூபிப்பதுதான் இந்த சம்பவம். இந்த சகோதரர் ஒரு வீடு கட்ட ஆசைப்பட்டார். அதற்காக உழைத்தார். அந்த வீடு உயர்ந்து வருவதை பார்க்கும்போது பொறுத்து கொள்ள முடியாத யாரோ ஒருவர் அல்லது சிலர், அவர்களுக்கு வேண்டியது இந்த வீடு உயரக்கூடாது என்பதுதான். அங்கே வசிப்பவர்களுக்கு நிம்மதி கிடைக்கக்கூடாது என்பதுதான். அதற்காக அவர்கள் தேர்ந்தெடுத்த வழியோ ஷைத்தானிய வழி. ஒருவேளை இரவின் மறைவிலாக இருக்கும் அவர்கள் இதை அந்த மண்ணில் கொண்டு போய் புதைத்திருப்பார்கள். யாரும் பார்க்க மாட்டார்கள் என்று நினைத்தார்கள். அந்த வீட்டின் அடிக்கல்லை நடும்போதே நாசத்தின் விதைகளையும் அவர்கள் விதைத்து விட்டார்கள். எதற்காக இந்த பொறாமை? அல்லாஹ் ஒருவருக்கு வழங்கிய அருட்கொடையில் நாம் ஏன் கவலைப்பட வேண்டும்? இமாம் ஹசனுல் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், பொறாமைக்காரனை விட நீதியான ஒரு அக்கிரமக்காரனை நான் பார்த்ததில்லை. காரணம், பொறாமைப்படுபவன் மற்றவர்களை துன்புறுத்துவதற்கு முன்பே தன் சொந்த மனதை தீயிட்டு அழித்து விடுகிறான். ஆம், இந்த சூனியத்தை செய்தவர்கள் மண்ணிட்டு மூடியது அந்த குடும்பத்தின் நிம்மதியை அல்ல, மாறாக தங்களுடைய மறுமையைத்தான், சொந்த ஸ்வர்க்கத்தைத்தான் அவர்கள் மண்ணிட்டு மூடியுள்ளார்கள். இனி நாம் இதன் தீவிரத்திற்கு வருவோம். சூனியம் என்றால் என்ன? இஸ்லாம் இதை பற்றி என்ன சொல்கிறது? இது சாதாரணமான ஒன்றல்ல. பெரும் பாவங்களில் மிகக் கெடுதலான பாவம் சூனியம். அல்லாவின் குரானில் சூரா பகராவில் சூனியத்தை பற்றி மிக தெளிவாக சொல்லப்பட்டுள்ளது. ஷைத்தான்களை சேவித்துக் கொண்டு அல்லாஹ் அல்லாத சக்திகளிடம் தஞ்சம் தேடிக்கொண்டுதான் சூனியக்காரர்கள் இதை செய்கிறார்கள். கண்மணி நாயகம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்தார்கள், 7 நாசகரமான பாவங்களை நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள். அதில் ஷிர்க்குக்கு, இணை வைப்புக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்துச் சொன்னது சூனியத்தைத்தான்.
யோசித்து பாருங்கள். ஒருவரை அழிப்பதற்காக சூனியக்காரனிடம் செல்பவன் அல்லது அதற்கு துணை நிற்பவன், அவன் இஸ்லாத்தை விட்டு வெளியேறவே வாய்ப்புள்ளது. நபி அவர்கள் கூறினார்கள், யாரேனும் ஒரு ஜோசியரையோ அல்லது சூனியக்காரனையோ அணுகி அவன் சொல்வதை நம்பினால் முகம்மது நபிக்கு அருளப்பட்ட குரானை அவன் நிராகரித்து விட்டான். திர்மிதி. எவ்வளவு பயங்கரமான விஷயம் இது! ஒரு வீடு தடைபடவோ ஒருவருடைய வியாபாரம் நாசமாகவோ நீங்கள் இந்த பாவத்தை செய்யும்போது நீங்கள் இழப்பது அல்லாவின் கருணையைத்தான். இந்த கிடைத்த பொருளை பாருங்கள். கஃன் துணி போல் சுற்றி முடிச்சுகள் போடப்பட்டுள்ளது. புனித குரானில் சூரா ஃபலக்கில் அல்லாஹ் சொல்வதை நாம் கேட்டதில்லையா? வமின் ஷர்ரின் நஃபாசாத்தி ஃபில் உகத். முடிச்சுகளில் ஊதி சூனியம் செய்யும் பெண்களின் அல்லது தீயவர்களின் தீங்கிலிருந்து நான் அல்லாவிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். அந்த வசனத்தில் சொல்லப்படும் அதே முடிச்சுகளைத்தான் நாம் இங்கே பார்க்கிறோம். இதை செய்தவர்கள் ஒருவேளை இம்மையிலே சிறிது காலம் சந்தோஷிக்கலாம். அவன் வீடு தடைபட்டதே, அவன் கஷ்டப்படுவதை பார்க்கலாமே என்று நினைத்து சிரிக்கலாம். ஆனால் அல்லாவின் நீதிமன்றத்தில் இதற்கு ஒரு விசாரணை உண்டு. அங்கே சாட்சிகள் இல்லாமல் தீர்ப்பு வழங்கப்படும். நிரபராதியான ஒரு மனிதனை சூனியத்தின் மூலம் நோயாளியாக்கும்போது, அவனது குடும்பத்தை பிரிக்கும்போது, நினைவில் வையுங்கள், அந்த கண்ணீருக்கு அல்லாஹ் பதிலளிப்பான். பாதிக்கப்பட்டவனின் பிரார்த்தனைக்கும் அல்லாவிற்கும் இடையில் திரைகள் இல்லை என்று நபிகள் நாயகம் கற்றுத்தந்தார்கள். அந்த ஏழை மனிதர் வீடு கட்ட அஸ்திவாரம் தோண்டியபோது இதை கண்டுபிடித்ததே அல்லாவின் மிகப்பெரிய அருட்கொடை. இல்லையென்றால் அந்த வீடு கட்டி முடித்து அங்கே குடியேறும்போது தீராத துன்பங்கள் அந்த குடும்பத்தை வேட்டையாடியிருக்கும். அல்லாஹ் அந்த குடும்பத்தை காப்பாற்ற நாடினான். அதனால்தான் மண்ணையும் சேற்றையும் நீக்கியபோது அந்த ஷைத்தானிய பொருள் வெளிச்சத்திற்கு வந்தது. அன்பானவர்களே, சூனியத்திற்கும் கண் திருஷ்டிக்கும் தாக்கம் உண்டு என்பது உண்மைதான். ஆனால் அதைவிட பெரிய உண்மை வேறொன்றிருக்கிறது. எல்லா சூனியக்காரர்களுக்கும் மேலானது அல்லாவின் சக்தி. ஃபிரவுனின் சபையில் சூனியக்காரர்கள் தங்கள் வித்தைகளை காட்டியபோது மூசா நபி அவர்கள் தனது கைத்தடியை போட்டார்கள். அந்த சூனியத்தை எல்லாம் விழுங்கவிட அல்லாவின் அற்புதத்தால் முடிந்தது. அதே ரஹ்மான் தான் இன்றும் நம்மோடு இருக்கிறான். அல்லாவின் அனுமதியின்றி ஒருவருக்கும் ஒரு தீங்கும் செய்ய அவர்களால் முடியாது என்று குரான் உறுதியாக சொல்கிறது. அதனால் இதுபோன்ற பொருட்களைக் கண்டால் பயப்பட தேவையில்லை. அல்லாவின் மீது தவக்குல் வையுங்கள். சூரா பகரா, ஆயத்துல் குர்சி, முஅவ்விதத்தைனி, ஃபலக், நாஸ் ஆகியவற்றை வாழ்க்கையில் வழக்கமாக்குங்கள். நம் வீடுகளில் குரான் ஓதுதல் முழங்கட்டும். ஷைத்தான்களுக்கு அங்கே இடம் இருக்காது. இதை செய்தவர்களிடம் ஒன்றே சொல்ல விரும்புகிறேன். திரும்பிச் செல்ல நேரம் இருக்கிறது. தௌபா செய்து மீளுங்கள். நீங்கள் செய்தது மன்னிக்கப்படாத பாவம். அல்லாவிடம் மன்னிப்பு தேடுங்கள். அல்லாஹ் நம் வீடுகளையும் பிள்ளைகளையும் பொறாமைக்காரர்களின் கண்களிலிருந்தும் சூனியத்தின் தீங்குகளிலிருந்தும் பாதுகாத்தருள்வானாக. யாருக்கும் அவிழ்க்க முடியாத அளவுக்கு அல்லாவின் பாதுகாப்பு நம் வீடுகளுக்கு உண்டாகட்டும். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.